Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் சார்பில் அவரது உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தினை உடனடியாக முழுமையாக தமிழக அரசு நிறைவேற்றிட அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ் புரட்சி கொற்றம் ஒருங்கிணைப்பாளர் வியனரசு தமிழக அரசுக்கு அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம்.
பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசு கடைபிடிக்கக்கூடிய ஆட்சி தமிழ் வாரத்தை முன்னால் அறிவி வெற்றி அறிவிப்பு போல் இல்லாமல் செயற்படுத்தி அனைத்து துறைகளிலும் அன்னை தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வரணும். உலக முதன்மொழி உயர்தனி செம்மொழினார் நம்முடைய மொழிஞாயர் தேவநேய பாவாணர். தனித்தியங்கு தகுதி தமிழுக்குண்டு. தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டுனார் நம்முடைய பாவேந்தர் பாரதி என்பதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக செயற்படுத்த வேண்டும் என்று இந்த பிறந்த நாளிலே தமிழர்கள் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
சரி. நெல்லையில் பாவேந்தர் பாரதிதாசனின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் சார்பில் அவரது உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி புகழ் வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமை தாங்கினார். ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் செயலாளர் சேரன் துரை முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம் ஒருங்கிணைப்பாளர் வியனரசு அவர்கள் கலந்து கொண்டு பாவேந்தர் பாரதிதாசனின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி புகழ் வணக்கம் முழக்கங்களை முழங்கினார்.
எங்கள் ஐயா பாவேந்தர், எங்கள் ஐயா பாவேந்தர், பாரதிதாசனுக்கு புகழ் வணக்கம், பாரதிதாசனுக்கு புகழ் வணக்கம். நாங்கள் வைக்கின்ற தமிழ்நாட்டு அரசுக்கான
தமிழ்நாட்டின் அரசுக்கான
கோரிக்கை என்னவென்றால், அரசே
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஆட்சி மொழி சட்டத்தை அனைத்து துறைகளிலும்
ஆட்சி மொழி சட்டத்தை அனைத்து துறைகளிலும்
நிறைவேற்று, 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 எங்கும் தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
நிறைவேற்று, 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 நிறைவேற்று. முழங்கிய தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
எங்கே தமிழ் எதிரே தமிழ்,
எங்கே தமிழ் எதிரே தமிழ், நாட்டு தமிழை
தேடுவது அவலம் இல்லையா, தேடுவது அவலம் இல்லையா, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தேடுவது அவலமில்லையா, தேடுவது அவலமில்லையா? தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று.
ஆட்சி மொழி சட்டத்தை
ஆட்சி மொழி சட்டத்தை
அனைத்து துறைகளும் நிறைவேற்று,
அனைத்து துறைகளிலும்
உயர் நீதிமன்றத்தில்
உயர் நீதிமன்றத்தில்
வழக்காடு மொழியாக்க வழக்காடு மொழியாக்க அன்னை தமிழை வழக்காடு மொழியாக்க அன்னை மொழியாக்க கல்வி மொழியாக்க பள்ளிகளில் கல்லூரிகளில்
பள்ளிகளில் கல்லூரிகளில்
தமிழை கல்வி மொழியாக்க
தமிழை கல்வியாக்கு
அன்னை தமிழை கல்வி மொழியாக்க அலுவல் மொழியாக்க அலுவல் மொழியாக்க அலுவல் மொழியாக்க அலுவல் மொழியாக்க தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளிலும்
அன்னை தமிழை கல்வி தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளிலும்
தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளிலும்
தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளிலும்
தமிழை அலுவல் மொழியாக்க தமிழை அலுவல் மொழியாக்க நிறைவேற்று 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 உடனடியாக நிறைவேற்று. புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற புகழ் வணக்கம் புகழ் வணக்கம். தமிழ் தேசிய விடுதலை பாவலர் எங்கள் ஐயா பா வேந்தருக்கு எங்கள் ஐயா பா வேந்தருக்கு தமிழ் உணர்வை ஊட்டி சென்று தமிழ் உணர்வை ஊட்டி சென்று தமிழின விடுதலை விதைத்து சென்று தமிழின விடுதலை விதைத்து சென்று பா வேந்தருக்கு புகழ் வணக்கம். தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வாழ்க தமிழ் வாழ்க தமிழ்
வாழ்க தமிழ்.
வணக்கம்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு, புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சி புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
அரசு தமிழக அரசு
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு
ஆட்சி மொழி சட்டத்தை ஆட்சி மொழி சட்டத்தை நிறைவேற்றி நிறைவேற்றி
ஆட்சி மொழி சட்டத்தை ஆட்சி மொழி சட்டத்தை நிறைவேற்று நிறைவேற்று.
அரசு தமிழக அரசு
தமிழக அரசு, தமிழக அரசு
எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவ சிலையை
எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவச் சிலையை அமைத்து கொடுத்தீர்கள்.
அமைத்து கொடுத்தீர்கள். புரட்சி கவிஞர் பாரதிதாசனை
புரட்சி கவிஞர் பாரதிதாசனை
அவர்களுக்கு திரு உருவ சிலையை
அவர்களுக்கு திரு உருவச் சிலையை அமைத்து கொடுப்பதற்கு
அமைத்து கொடுப்பதற்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம், தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோட கேட்கின்றோம், புகழ் வணக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்? தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோடு கேட்கின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் மகளிரணி தலைவி முழுமதி, மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க நிறுவன தலைவர் மாரியப்ப பாண்டியன், பசுகர் அப்துல் அஜீத், கண்மணி லலிதா, துரைசாமி மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தினை உடனடியாக முழுமையாக நிறைவேற்றிட தமிழக அரசுக்கு தமிழ் புரட்சி கொற்றம் ஒருங்கிணைப்பாளர் வியனரசு அவர்கள் அதிரடியான கோரிக்கையை விடுக்கும் பேட்டியை அளித்துள்ளார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தென்மண்டல தலைவர் மதிப்பிற்குரிய கண்மணி மாவீரன் அவர்கள் தலைமையிலே இங்கே நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த பிறந்த நாளை முன்னிட்டு எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போது நம்முடைய தமிழக அரசு பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளிலிருந்து ஆட்சித்தமிழ் வாரம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லி எல்லா இடத்திலும் நிகழ்ச்சி நடத்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இவ்வளவு நாள் அந்த உணர்வு எங்கே போனது என்று தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே ஆட்சி மொழி சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை அன்றைய காங்கிரஸ் அரசை நிறைவேற்றி வைத்திருக்கிறது. படிப்படியாக படிப்படியாக தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளிலும் தமிழை ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக, நீதி மொழியாக, நிர்வாக மொழியாக, இசை மொழியாக, கலை மொழியாக, கல்வி மொழியாக, எல்லா நிலைகளிலும் வழிபாட்டு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அந்த ஆட்சி தமிழ் சட்டத்தினுடைய நோக்கம். அதே போல ஆட்சி தமிழ் திருத்த சட்டம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே அறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்தார்கள். கொண்டு வரும்போது சட்டமன்றத்திலே பேசிய பேச்சுதான், ஐந்தே ஆண்டுகளில் மழலையர் கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை எல்லா நிலைகளிலும் தமிழை நாங்கள் பயிற்று மொழியாக்குவோம். அரசு அலுவலகத்திலே, தமிழ்நாட்டு வீதிகளிலே எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்ற நிலை ஏற்படுத்துவோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று எண்ணி பார்க்க மிக வருத்தமாக இருக்கிறது. அதனால்தான் பாவேந்தர் பாரதிதாசன் பாடினார், மணக்கவரும் தென்றலில் குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பது அரிதாம் துன்பமது தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைனார். எங்கே தமிழ், எதிலே தமிழ் என்று தேடக்கூடிய நிலை. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐயா கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போதே உயர்நீதிமன்ற மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும் என்று அமைச்சரவையில தீர்மானம் போட்டு, சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சார். இன்னைய வரைக்கும் அதுக்கு குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடல. இத்தனைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆதரவோடு இயங்கிய மன்மோகன் சிங் அரசு, காங்கிரஸ் அரசு கையெழுத்து போடல. நம்முடைய பச்சை தமிழர் அப்துல் கலாமே கையெழுத்து போடல இல்லையா? குடியரசுத் தலைவராக இருந்தார் இல்லையா? அது மாதிரி கையெழுத்து போடல. இன்னைக்கும் அது நிலுவையில தான் இருக்கு. இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இப்ப இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். இதன் பிறகாவது அனைத்து துறையிலும் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த திட்ட மதிப்பீடு இருக்கு இல்லையா, கட்டுமான திட்ட மதிப்பீடு, பொதுப்பணித்துறை, சாலை போடுதல், இந்த திட்ட மதிப்பீடை ஏன் தமிழ்ல இந்த அறிக்கை போடலன்னு ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கார். நீதிமன்றம் அரசை கேள்வி கேட்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே இரண்டாவது உலக தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. அண்ணா தான் அப்ப முதலமைச்சராக இருந்தார். கடற்கரை எங்கும் தமிழறிஞர்களுக்கு செலவித்தார் நம்முடைய ஐயா கலைஞர். அந்த மாநாட்டில் பேசின சின்னஞ்சிறிய குட்டி நாடான தமிழ்நாட்டின் நான்கில் ஒரு பகுதி இருக்கக்கூடிய இலங்கை அமைச்சர் பேசினார். அண்ணா அவர்களே, நாங்கள் நூறாண்டு காலமாக மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம், சட்டம், வேளாண்மை எல்லாவற்றையும் தமிழ்ல சொல்லித்தரோம், உங்களுக்கு வேண்டுமா பாடப்புத்தகம் இலவசமா தரேன்னு பேசினார். அவர் தமிழனா சிங்களவரா எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் பேசப்பட்ட தமிழகத்துல இன்ன வரைக்கும் தமிழ் வழி கல்வி இங்க இல்லை. எங்கு பார்த்தாலும் ஆங்கிலம். அரசு தொடக்க பள்ளிகளிலே, ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி ஆங்கில வழி கல்வி. அப்புறம் எதுக்கு ஆங்கிலம் என்ன வெளியேற்றினா? எது எதுக்கு இந்த விடுதலை போராட்டம் இல்லையா? அவன் தான் மேட்டூர் அணை கட்டினான், பல்வேறு பாபநாச அணையை கட்டினான், எல்லா அணையும் கட்டினான், முல்லை பெரியார் அணையை கட்டினான். அவனையே நம்ம விரட்டி அடிச்சோம். அதனால்தான் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற முழக்கத்தோடு அறுபத்தி ஐந்துல மிகப்பெரிய மொழி புரட்சி நடைபெற்றது. அந்த மொழி புரட்சியின் விளைவாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவங்க ஆட்சியை அகற்றவே முடியவில்லை. எத்தனை சீமான் வந்து எத்தனை முறை தேர்தல் நின்றால் முடியல, மக்கள் விழிப்புணர்வு அடையல. அப்ப மீண்டும் ஒரு மொழி புரட்சி இந்த நாட்டில் நடந்தா தான் ஒரு அரசியல் மாற்றம், ஒரு அடிப்படை மாற்றம், ஒரு ஆட்சி மாற்றம் வரும்னா அது வேற வழி இல்லாம அதை நோக்கி தான் பயணிக்க வேண்டியிருக்கு. எனவே தமிழக அரசு இனிமேலாவது சிந்தித்து, இப்ப அரசாணையெல்லாம் போட்டிருக்காங்க, இந்த பெயர் பலகையெல்லாம் தமிழ்ல இருக்கணும்னு. தமிழ்நாட்டில் பாருங்க தமிழே இல்லை, இந்த பெயர் பலகை தமிழ்ல இருக்கணும். இப்ப நம்ம போராட்டி இருக்கவங்களுக்கு தெரியும் தானே. இப்ப நம்ம போராட போராட மாநகராட்சியில கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எழுதிட்டு வராங்க. எனவே பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசு கடைபிடிக்கக்கூடிய ஆட்சி தமிழ் வாரத்தை முன்னாள் அறிவி வெற்றி அறிவிப்பு போல் இல்லாமல் செயற்படுத்தி அனைத்து துறைகளிலும் அன்னை தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வரணும். உலக முதன்மொழி உயர்தனி செம்மொழினார் நம்முடைய மொழிஞாயர் தேவநேய பாவாணர். தனித்தியங்கு தகுதி தமிழுக்குண்டு, தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டுனார் நம்முடைய பாவேந்தர் பாரதி என்பதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக செயற்படுத்த வேண்டும் என்று இந்த பிறந்த நாளிலே தமிழர்கள் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
சரி.